ஏர்போர்ட் மூர்த்தி 2 நாளாக அந்த ஏர்போர்ட் மூர்த்தியை பற்றி தான் பேச்சு. ஒரு பக்கம் அந்த ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவாகவும், இன்னொரு பக்கம் அந்த ஏர்போர்ட் மூர்த்திக்கு எதிராகவும் வாதங்கள் வந்து எழுந்துக்கிட்டு இருக்கு. வாதங்கள்னா பேசும் பொருளாகிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல அங்கே என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியோட ராமதாஸ் தரப்பை சார்ந்த மா.க. ஸ்டாலின் அவர்கள் மீது ஒரு கொலை முயற்சி நடைபெறுது. வெடிகுண்டு வீசப்படுது. அதுலேருந்து அவர் உயிர் தப்பிக்கிறாரு. அது தொடர்பாக டிஜிபி அலுவலகத்துக்கு புகார் கொடுக்க பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் தரப்பு வந்து அருள் தலைமையில் வராங்க. அந்த அவங்களோட சேர்ந்து போய் புகார் கொடுக்க அலையா விருந்தாளியா இல்லை அலையா தண்டச்சோரா இந்த ஏர்போர்ட் மூர்த்தி வந்து போகுது. ஏன் அலையா விருந்தாளி அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இப்படி புகார் கொடுக்க இந்த இந்த தத்தி மாடையெல்லாம் வரணும் அப்படின்னு பாமக தரப்பு, ராமதாஸ் தரப்பு வந்து யாருக்கும் அழைப்பு கொடுக்கல. அவங்க பாமக கட்சிக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை எப்போ நாம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படி இப்படின்னு அவனுக்கு ஒரு பக்கம் கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. அதை நம்ம தனியாக பேசணும். அப்படி பேசிக்கிட்டு அவங்க சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போக வாலண்டியராக வந்து வண்டியில் ஏறி இருக்கா இவன் நாய்சேகர் அப்படிங்கிற மாதிரி இந்த நாய்சேகர் போய் வண்டியில் ஏறி இருக்கு. அருள் அங்கேயே அந்த ப்ரெஸ் மீட்லேயே சொல்லிட்டாப்புல, நாங்கெல்லாம் அந்த ஆளை கூப்பிடல, அந்த ஆளாக வந்திருக்கா, சரி வந்துட்டா போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். இருந்தாலும் இந்த விஷயம் கண்டிக்கத்தக்கதுன்னு அருள் பேசியிருக்காப்புல. இப்படி அலையா விருந்தாளியா நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த ஏர்போர்ட் மூர்த்தி. அப்படி போகும்போது தொடர்ச்சியாக அண்ணன் திருமாவை கொச்சையாக பேசுகிறதும் அசிங்கமாக பேசுகிறதும் அவதூறாக பேசுறதுமான வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்க இந்த ஏர்போர்ட்டுக்கு தக்க ஒரு பதிலடியை கொடுக்கணும் அப்படின்னு விசிகா தொண்டர்கள் வந்து அங்கே இந்த ஏர்போர்ட் மூர்த்தி வர்றதை பார்த்து எதிர்ப்பு தெரிவித்து சின்ன கைகலப்பு நடந்திருக்கு. இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவங்கள அடிக்க போக அந்த விசிகா தொண்டர்கள் ஏர்போர்ட் மூர்த்தியை செருப்பு சாணியில் முக்கி அடிக்க இப்படின்னு கைகலப்பு ஆகிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு கட்டத்தில் இந்த நாய்சேகர் என்ன பண்ணுறான், கையில் வச்சிருக்கிற கத்தி எடுத்து அவங்கள கிழிக்க ஆரம்பிச்சிடறான். கிழிக்க ஆரம்பிச்சதுன்னே ஆயுதம் இல்லாமல் இருக்காங்க அவங்க. இவன் கத்தியை வச்சு கிட்ட போகிற நெருங்குலவங்களை கண்ட இடத்துல அவங்க எங்கே மாட்டுறாங்களோ சிக்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் கை அக்கில் கிழிக்கிறது, கழுத்தில் கிழிக்கிறது, கையில் கிழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிஞ்சால் தடுக்கிறாங்க. தடுக்கிற இடத்துல எல்லாம் வெட்டுப்படுது. அப்போது கையில் கத்தி வெட்டுப்படுது, இவன் கத்தியை வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்வாங்கி போகிறாங்க. ஒருவேளை அதை உடனே அவங்க பின்வாங்கி போகிறத பார்த்துட்டு நான் பெரிய வீரன், கத்தி வச்சிருக்கேன் வாங்கடா வாங்கடான்னு சொல்லிட்டு உடனே இவர் துரத்திட்டு போறாராம், பின்னாடியே ஓடுறான். இந்த காட்சியை எடுத்து என்ன பண்ணுறாங்க, ஏர்போர்ட் மூர்த்தி ஆதரவாளர்கள் பாசிட்டிவாக பரப்புவாங்க அப்படின்னு பார்த்தா அவன் பரப்பல. யார் பரப்புறாங்க அப்படின்னா, அங்கே நாக்பூர் துப்புன எச்சியை நக்கி திங்கிற ஒருத்தர் இருக்கான் இல்லையா, சீமானுன்னு, அந்த சீமான் கும்பலெல்லாம் எடுத்து இந்த மயிறு மூர்த்திக்கு ஆதரவான பதிவை தொடர்ச்சியாக போடுறாங்க. சீட்டாவை கதற விட்ட ஏர்போர்ட் மூர்த்தி, தனி ஒத்தையால நின்று சண்டை போட்டிருக்காப்புல அப்படி இப்படின்னு பின்னாடி பிஜிஎம் சாங் சேர்த்து இந்த இவன் யாரவன் ஜாதி வெறியன் யுவராஜ் அவனுக்கு பிஜிஎம் சாங்கெல்லாம் போட்டு அவனை பெரிய இது மாதிரி ஹீரோ மாதிரி காட்டின மாதிரி இவனுக்கு பிஜிஎம் சாங்கெல்லாம் போட்டு இந்த மயிர்மூர்த்திக்கு இவனை பெரிய வீர மாதிரி இப்படிப்பட்டா அப்படிப்பட்டா ஒத்தையா நின்று சமாளிச்சதில் ரொம்ப அடியோ அப்படிங்கிற மாதிரி இந்த கைப்புள்ள காமெடி. நீங்கள் இந்த ஏர்போர்ட் மூர்த்தியை பார்த்தீங்கன்னா பேக்கை மாட்டிக்கிட்டு கைப்புள்ள மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருப்பான். அப்படி கைப்புள்ள மாதிரி என்னத்தில் காலில் போட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கெத்தாவே சுற்றிக்கிட்டு இருப்பான்ல கைப்புள்ள, அந்த மாதிரி வெளியே வந்து பேட்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி. இப்படி சண்டை ஆச்சு, கத்தியில வச்சு எதிர் தரப்பினருக்கும் வெட்டு விழுந்திருக்கு. அந்த வெட்டு விழுந்திருக்கு, கத்தியை வச்சு வெட்டியிருக்கீங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து அந்த ஆயுதத்தை பறிமுதல் பண்ண கேட்கும்போது, எங்கிட்ட கத்தியெல்லாம் இல்லைங்க அது எஜமா, எங்கிட்ட ஒரே ஒரு சீப்பு தான் வச்சிருக்கேன், அந்த சீப்பை கொடு பறிமுதல் பண்றோம் அப்படின்னா, இல்லை இல்லை அது நான் 150 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன், அதனால அதெல்லாம் உங்ககிட்ட கொடுக்க முடியாது, 150 ரூபாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற பெருமையா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி. இதுதான் நடந்த சம்பவம். தேவையில்லாம ஒரு இடத்துக்கு அலையாம போனா அதுக்கு பேர் என்ன, விருந்தாளின்னு நம்ம சொல்ல முடியாது. அலையாம போனா திடீர்னு எலும்பு துண்டு வாசனை எடுத்துட்டா என்ன வரும் அங்க? நம்ம கூப்பிடணும்னு தேவையில்லை, எலும்பு வாசனை நல்ல நான்வெஜ் வாசனை வந்துச்சுன்னா அங்கே என்ன வரும்? அந்த மாதிரி இந்த ஏர்போர்ட் மூர்த்தி போய் தேவையில்லாமல் அங்கே செருப்படி பட்டுக்கிட்டு வந்தது தான் மிச்சம். இது இந்த ஏர்போர்ட் மூர்த்தி பண்ண வேலை வந்து இன்னும் வன்முறைக்கு வழிவகுக்கத்தான் செய்யும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா அவங்க சாதாரணமாக எதிர்ப்பு தெரிவிக்க வந்திருக்காங்க, ஒரு 2-3 பேராக வந்திருக்காங்க. அப்போ ஏதோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இவன் ஏதோ வாய் கொழுப்பெடுத்து பேச அப்போ கையில் அடிக்கிறாங்க, செருப்பில் அடிக்கிறாங்க, மாற்றி மாற்றி ஏதோ தாக்குதல் நடக்குது. ஆனால் அதற்கு மாறா இவன் ஆயுதத்தை கத்தி எடுத்து கிழிக்கும் போது இன்னொரு முறை எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க அதுக்கு தயாரோட வந்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அப்போ நம்ம பிஜிஎம் சாங்கெல்லாம் போட்டு பெருமையாக மாவீரன்லாம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஆக இதை எப்படி கையாளணுமோ, ஏன் நம்ம மீது அவர்கள் கோபம் கொள்றாங்களோ அதை நம்ம தவிர்த்துட்டு விமர்சனங்களாக வைக்கணும். தேவையில்லாமல் நீ கரப்பாம்பூச்சிக்கு மீசை இருக்கு, நீ ஆம்பளையா, நான் வரேன், ஒத்துக்கு ஒத்தவா இப்படின்லாம் மயிறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் இந்த மயிறு மூர்த்தி. அதை தவிர்த்துட்டு அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் வைக்கணும். உங்ககிட்ட இந்த குறைகள்லாம் இருக்கு, அந்த குறைகள்லாம் நிவர்த்தி பண்ற மாதிரி நான் இயக்கம் வச்சிருக்கேன், நான் கட்சி வச்சிருக்கேன், இவங்க கிட்ட இந்த பிரச்சனை இருக்குன்னு நீ விமர்சனம் பண்ணா பரவாயில்ல. அதை தாண்டி தனி மனித தாக்குதல் பண்றது, தனி மனிதரை கொச்சையா பேசுறது, அவதூறா பேசுறது அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுக்கும்போது தான் இது இங்க வன்முறையா மாறுது. இந்த வன்முறையும் கூட அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற வேலையை இந்த மயிறுமூர்த்தி தான் பண்றான் அப்படிங்கிறது தான் நம்ம இங்க கவனிக்க வேண்டியது. விசிகா தோழர்கள் வந்து அந்த திருமாவளியில தீவிரமா நீங்க கொஞ்சம் பொறுமையாவே இருங்க, இந்த மாதிரியான அசிங்கத்து மீதெல்லாம் கல்லெறிய வேண்டிய அவசியம் கிடையாது. இவன் ஒரு அசிங்கம், எவனாவது துப்பி போட்ட எலும்பு நக்கி திங்கிறதுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதனால் இதை கடந்துட்டு போங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட பார்வையாக இருக்குது. இந்த சம்பவம், தாக்குதல், சலசலப்பெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு இன்னொரு எச்ச எலும்பு கிட்ட போய் பேட்டி கொடுத்துருக்கான். இவன் தன்னை அதிமுகன்னு ஒரு சங்கி சொல்லிக்கிட்டு ஒரு சங்கி சுற்றிக்கிட்டு இருப்பான். இவன், அவன் பேர் கூட எனக்கு தெரியல. அவனை நீங்கள் எலும்பு துண்டுன்னே பேர் வச்சுக்கிங்களேன். அப்படித்தான் கிஷோர் கே சாமின்னு பேர் வச்சுக்கிட்டு இருப்பான். சரக்கு அடிச்சுட்டு எங்கேயாவது விழுந்துக்கிட்டு இருப்பான். அப்படி ரோட்டில் எங்கேயாவது விழுந்துருந்தானா எலும்பு துண்டுக்கும் இவனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் நாய் எங்கேயாச்சும் கடிச்சு இழுத்துட்டு போய் வேற ஏரியாவில் போட்டு வந்துடும் அவனை. அந்த மாதிரியான அந்த எலும்பு துண்டுக்கிட்ட போய் இந்த நாக்பூர் எலும்பு துண்டு ஏர்போர்ட் மூர்த்தி வந்து பேட்டி கொடுத்துருக்கான். அந்த பேட்டியில் என்ன சொல்கிறான், தான் பெரிய மாவீரன், நான் இதுக்கு பயிற்சி எடுத்துவேன், அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருக்கான். இவனோட அந்த வெத்து பெருமையெல்லாம் நம்ம விட்டுட்டு அவன் மேஜராக என்ன தொடர்ச்சியாக என்ன முயற்சி பண்ணுறான், இவன் மீது RSS என்ன அஜெண்டா கொடுத்துருக்கு அப்படின்னா, எல்லா இடத்துலையும் ஜாதி சங்கங்கள் இருக்கு, எல்லா இடத்துலையும் சுயசாதி பெருமையை பேசுகிற மாதிரியான ஆட்களை வளர்த்தெடுத்திருக்கு RSS. நீங்கள் பொதுவான அரசியலை பேசக்கூடாது, அங்கே இருக்கிற அந்த சமூக இளைஞர்களை நீங்கள் வந்து பொது நீரோட்ட அரசியலை கவனிக்கிற மாதிரி எடுத்துட்டு போகக்கூடாது. அதுக்கான வேலைகளை நீங்கள் உள்ளிருந்து பாருங்க. சுயசாதி பெருமை பேசுங்க, மன்னர் பெருமை பேசுங்க, இல்லை சைவம் வைணவன் பேசுங்க, எங்களுக்கு இந்த மன்னர் எங்களுக்கு இந்த கடவுள்னு பேசுங்கிற அஜெண்டாவை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக தமிழ்நாட்டுக்குள்ளேயும் எல்லா சாதி சங்கங்களுக்குள்ளேயும் ஒரு தலைவர், ஒரு சாதிக்குள்ளேயும் ஒரு தலைவருங்கிற பேர்ல ஜாதி சங்கத்தை உருவாக்கி அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனால் தலித் அமைப்புகளில் மட்டும் யார் உருவாகி வந்தாலும் மறுக்கப்பட்ட உரிமையை பேசுகிறாங்க. அவங்களுக்குள்ள என்ன முரண் இருந்தாலும் பொது தலைவராக அம்பேத்கரை எடுத்துக்கிட்டு அம்பேத்கர் வழியில நம்ம நடக்கணும், அம்பேத்கர் வழியில உரிமையை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மறுக்கப்பட்ட உரிமையை பெறணும் அப்படிங்கிற குறிக்கோள்ல நகராங்க. ஒவ்வொருத்தரோட செயல்பாடும் செயல்முறையும் பேச்சும் என்ன வேணா வித்தியாசம் இருக்கலாம், இல்லை சில இடங்கள்ல சமரசம் கூட செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த மக்களுக்கிட்ட அந்த மக்களுக்கான விடுதலையில் யாருக்கிட்டையுமே சமரசம் இல்லை. யாருமே வெறுமனே சுயசாதி பெருமை பேசிக்கிட்டு அடையாளப்படல இங்க பொதுவெளியில. அந்த அந்த குறை இருக்கக்கூடாது. தலித் சமூகத்தை வந்து சுக்குநூறா சிதைக்கணும், சுயசாதி பெருமையை பேச வைக்கணும், ஆண்ட பரம்பரை பெருமை அவங்க அவனுக்குள்ளேயும் பேச வைக்கணும். இவன் வந்து உரிமையை கோரக்கூடாது, கலகம் பண்ணக்கூடாது, அத்துமீறக்கூடாது, அடங்க மறுக்கக்கூடாது, திமிரி எழக்கூடாது அப்படிங்கிற அந்த அஜெண்டாவை ரொம்ப தெளிவா இந்த மயிறு மூர்த்தியான மாதிரியான ஆட்கள் கிட்ட புகுத்தி காசு கொடுத்து, இந்த நான் கொஞ்சோண்டு சப்பி போட்ட எலும்பு துண்டு இருக்கு, அதை கவ்விட்டு போய் நீ சுயசாதி பெருமை பேசு, நீ ஆண்ட பரம்பரை பெருமை பேசு, நீ பறையர் அப்படிங்கிற ஜாதி பேர்ல ஒரு சங்கம் நடத்து, ஜாதிக்காக ஒரு கட்சி நடத்து, அதுல இங்கிருந்து பொது நீரோட்டத்துல இந்த மக்களை கூட்டிட்டு போற தலைவர்கள் எல்லாரையும் வம்பிழுத்து அவங்கள டைலூட் பண்ண வையே, அவங்கெல்லாம் நமக்கான உண்மையான தலைவர்கள் இல்லை அப்படின்னு அந்த மக்களே நம்புற விதமா நீ செயல்படு அப்படின்னு இந்த எச்ச எலும்பு நாய்க்கு எச்ச எலும்பை போட்டு விட்டுட்டு கொலைக்க விட்டுருக்கு. அதுக்கான வேலையைத்தான் தொடர்ச்சியா இவன் திருமாவளவன் வந்து தெலுங்கர் இந்த நாய் டம்ளர் குரூப்பு கூட பேச துணியாத ஒரு விஷயத்த இந்த எச்ச எலும்பு உள்ளுக்குள்ள இருந்து திருமாவளவன் வந்து தெலுங்கர், திம்மவாலு, நீ ஆம்பளையா, நீ மீச வச்சிருந்தா அப்படி இப்படின்னு கொச்சையா பேசுறான். அது மட்டும் இல்லாம பெண்கள் மீது தொடர்பு படுத்தி அண்ணன் திருமாவளவனை, ஏன்னா எந்த ஒரு மனிதரையும் பெண்கள் விஷயத்துல தொடர்பு படுத்திட்டா அவங்களோட இமேஜை டேமேஜ் பண்ணிடலாம், அவங்க எவ்வளோ பெரிய உச்சம் தொட்டவர்களா இருந்தாலும் அவங்கள அதில் பாதாளத்துல தள்ளிடலாம் அப்படிங்கிறது இங்க எல்லா இடத்துலையும் இருக்கிற ஒரு பொதுவான ஒரு யுக்தி. அந்த யுக்தியை அந்த திருமா மீதும் பயன்படுத்துறதுக்கு இந்த ஏவல் நாயை அனுப்பி விட்டுருக்கு RSS. அதனால தான் தொடர்ச்சியாக இவர் நைட்டில் தனியாக ஆட்டோவில் எங்கே போகிறாருன்னு தெரியும், எத்தனை பெண்கள் கூட தொடர்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு இவன் பேசுறான். ஆனால் எல்லாருமே அண்ணன் திருமா எந்த நேரத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பொது வெளியில நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. எல்லாருக்குமே நைட்டு 8 மணிக்கு மேலே ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு. அது அரசியல்வாதியாக இருந்தான்னா, எந்த அதிகாரத்தில் இருந்தான்னா, எந்த இயக்கத்தில் இருந்தான்னா, எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஆனால் திருமாவளவனுக்கு மட்டும்தான் அந்த தனிப்பட்ட வாழ்க்கை, பிரைவேட் லைஃப் அப்படிங்கிறதே ஒன்று இல்லாமல் 24 மணி நேரமும் மக்களோடவே சுத்திக்கிட்டு இருக்கார். அப்படி இருக்கிற ஒரு நபரை கூட இரவு நேரத்தில் இவர் தனியாக போவார், இரவு நேரத்தில் இவர் இங்கே இருப்பார், இந்த பெண்களோட தொடர்பு இருக்கு, இந்த பெண்ணை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரியான கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு இந்த மயிரமூர்த்தி மாதிரியான ஆட்கள் RSS ஓட அஜெண்டா தொடர்ச்சியா செயல்படுத்த தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்காங்க எலும்பு துண்டுக்காக. அதனாலதான் களத்துல வந்து இந்த மாதிரியான எதிர்ப்புகளை கூட சந்திக்க தயாரா இருக்காங்க. ஆனா யதார்த்தம் என்ன? சரி, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்படி அணுகணும்? எப்படி அணுகணும்? ஒருவேளை அண்ணன் திருமாவுக்கு திருமணம், எல்லாரும் அவர் மீது அவர் நலனில் அக்கறை கொண்ட அனைவரும் இங்கே பேசுறது என்ன? உங்களுக்கு 60 வயசு ஆயிருந்தா என்ன, 70 வயசு ஆயிருந்தா என்ன, உங்களுக்கு ஒரு துணை வேணும், நீங்க திருமணம் பண்ணிக்கோங்க. திருமணங்கிறது அவசியம். உங்களை தனிப்பட்ட ரீதியில பர்சனலாக கவனிச்சுக்க ஒருத்தர் வேணும். அவரே கூட வருத்தப்பட்டு அவங்க அம்மா ஃபீல் பண்றதாலாம் என்ன சொல்வாரு, இந்த ஓடி ஆடிக்கிட்டு இருக்கிற வரையும் எல்லாரும் கூட இருப்பாங்க, உங்களால முடியாத நேரத்தில் உங்களை யார் பார்த்துப்பா, அதுவும் ஒரு பெண் துணை மாதிரி வருமா, அவங்கள அவங்க டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி வருமா அப்படின்னு என்னை தொடர்ச்சியாக கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யதார்த்தத்துலையும் அதுதான் உண்மை அப்படின்னு தொடர்ச்சியாக பேசுவார். ஆனால் இந்த மாதிரியான மயிரமூர்த்திகள்லாம் என்ன வந்து நமக்கு பண்றான்னா, பெண்ணோட தொடர்பு வச்சுட்டு இருந்தாலே அவர் வந்து அவரோட எல்லா தியாகங்களும் வந்து வலுவிழந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரியான உளவியலை தொடர்ச்சியா நமக்குள்ள புகுத்த பார்க்கணும். அதை எதுல இருந்து ஆரம்பிக்கிறான் அப்படின்னா, தந்தை பெரியார்ல இருந்து ஆரம்பிக்கிறான். பெத்த மகளை திருமணம் பண்ணிட்டான், அது என்ன ஏதுன்னே தெரியாது, அவருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கா இல்லையான்னு தெரியாது, அது பெத்த மகளா வளர்ப்பு மகளான்னு தெரியாது, கல்யாணம் என்ன ரீசனுக்கு பண்ணாங்கன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் அவன் அவதூறு பரப்புவான். அதங்க ஒரு அறியாமை உள்ள கூட்டம் வந்து நம்பிக்கிட்டே இருக்கும். பெரியார்லேருந்து அந்த கொச்சை, அவங்க எவ்வளோ பெரிய தியாகம் செஞ்சிருந்தாலும், இந்த சமூகத்துக்காக எவ்வளவு பாடுபட்டிருந்தாலும், அதை எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து ஒரே ஒரு சின்ன விஷயத்தை வச்சு அவங்களோட மொத்த உழைப்பையும் காலி செய்கிற வேலையை, அதுக்கு அந்த பெண் தொடர்பு அப்படிங்கிற அந்த விஷயத்தை கையில் எடுக்கிறது தான் ஒரு உக்தியாவே இந்த RSS Sangh பரிவார கும்பல் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. அதே உத்தியத்தான் இன்னைக்கு இந்த மயிறுமூர்த்தி மூலமாகவும் அண்ணன் திருமா மீது அந்த பழி சொல்லத்தான் சுமத்த பார்க்குறாங்க. ஆனால் யதார்த்தத்தில் என்ன நாம் அதை நம்ம ஒரு பகுத்தறிவோடு எப்படி நம்ம அணுகணும் அப்படின்னா, அண்ணன் திருமாவா இருக்கட்டும், இல்லை தந்தை பெரியாரா இருக்கட்டும், இல்லை கலைஞராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு துணை வேணுங்கிறதோ, அவங்கள யார் திருமணம் பண்ணிக்கணும்னு விரும்புறதோ, அது எல்லாமே அவங்க தனிப்பட்ட விவகாரம், தனிப்பட்ட விவகாரம். அதை எடுத்துட்டு வந்து நம்ம பொது வெளியில அவங்களோட பொது வாழ்க்கையோடவும் அந்த சமூகத்துக்கான உழைப்போடவும் தொடர்பு படுத்தி பார்க்கறதும், அப்படி ஒருத்தன் அவதூறு பரப்புனா அதை நம்புறதும் ஏத்துக்கிறதுமான மனநிலையை நமக்குள்ள விதைச்சிருக்கான். அதை கொண்டு தான் அண்ணன் திருமாவை வீழ்த்தணும்னு நினைக்கிறான். ஆனா இது யதார்த்தமான தனிப்பட்ட வாழ்க்கை. அப்படி ஒன்று அவங்களுக்கு இருந்தா என்ன அப்படிங்கிறதான் நம்மளோட கேள்வி. அப்படி இருக்கட்டும், அதை சகஜமா பார்க்கிற மனநிலைக்குத்தான் நாம் இந்த சமூகத்தை கொண்டு வரணுமே தவிர, ஒரு ஆணுக்கு ஒரு பெண் துணை அப்படிங்கிறது இயற்கையானது, இயல்பானது, இயல்பானதை காட்டிலும் இயற்கையானது. அதவே நம்ம கிட்ட தப்பா பார்க்கிற கண்ணோட்டத்தை இந்த சமூகத்துல விதைச்சு வச்சிருக்கான்னா இவனுங்க எவ்வளவு பெரிய விஷ கிருமிகள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ணன் திருமாவுக்கு 65 வயசான அண்ணன், 70 வயசான அண்ணன், இன்னைக்கு நாம ஒரு துணையை நீங்க வச்சுக்குங்க, ஒரு திருமணம் பண்ணிக்கிங்க அப்படிங்கிறது அத்தனை பேரோட கோரிக்கையா இருக்கு. அதை வச்சு நாம இன்னைக்கு வெளிப்படையா வச்சுட்டு இருக்கிற ஒரு கோரிக்கையை வச்சு இவன் அவரோட இமேஜை, அவரோட அரசியல் வாழ்க்கையை கீழே தள்ளணும்னு நினைக்கிறான். அதுக்கு நம்ம எப்படி வழி கொடுக்கலாம்? அரசியல் தலைவர்களை எதை கொண்டு நம்ம நோக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல. ஏம்மா இவ்வளோ பேசுற நீயே ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கிறல்ல அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். நாம பகுத்தறிவு அப்படிங்கிறது எந்த நிலையிலையும் நபருக்கு நபர் மாறுபடுறது அப்படிங்கிறது கிடையாது. ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நமக்கு எந்த விமர்சனமும் கிடையாது. நாம அது குறித்து கவலை கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. நாம் ரொம்ப தெளிவாகவே ஒரு பதிவில் பேசியிருக்கோம். எந்த புள்ளியில ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேச வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்ம ஆளாக்கப்படுறோம் அப்படின்னா, 2012-13 காலகட்டத்தில் நாடக காதலனும் தலித்தல்லாத கூட்டமைப்புன்னும் அடுத்தவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை மையப்படுத்திய தனது அரசியலை அமைத்துக் கொண்ட காரணத்தினால் ராமதாஸோட தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம விமர்சிக்கிறோம். மற்றபடி அவர் எத்தனை மனைவிகள் வச்சிருக்கட்டும், அவரோட விருப்பப்பட்டு யார் வாழ்ந்தா நமக்கு என்ன, அவருக்கு எத்தனை வாரிசு இருந்தா என்ன, அவங்களோட சொத்து பிரச்சனையோ சுக பிரச்சனையோ அது அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனை, அதுக்கு நமக்கு கவலையே கிடையாது. இங்க பகுத்தறிவு அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுதான், காமன் தான். அதை இவங்க எப்படி பயன்படுத்திருக்காங்கிறத கொண்டு தான் நம்ம அணுகிறோம். இப்போ மற்ற இப்போ கலைஞர் உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அவருக்கு 2 மனைவிகளோ 3 மனைவிகளோ இருந்தாலும் கூட அவர் அந்த தனிப்பட்ட வாழ்க்கையை வச்சு அரசியல் பண்ணினாரா அப்படிங்கிறது நமக்கு கேள்விக்குரிய, நாம அங்க முக்கியமா எழுப்ப வேண்டிய கேள்வியா இருக்கு. இது இப்படித்தான் நம்ம அரசியலை அணுக வேண்டிய தேவை இருக்கு. இந்த மயிறுமூர்த்தி மாதிரியான ஆட்கள் எல்லாம் இங்க ஒரு அவதூறு அண்ணன் திருமா மீது வச்சுட்டு போறோம் அப்படின்னா, இரவு 10 மணிக்கோ 11 மணிக்கோ 12 மணிக்கோ 3 மணிக்கோ 4 மணிக்கோ அவர் எங்க இருக்காரு அப்படிங்கிறது இந்த உலகம் அறியும். தூங்க கூட நேரம் இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கார். எத்தனை நிகழ்வுகள். எத்தனை இடத்துல போய் பேசுறாரு, மணிக்கணக்கில் நின்றுக்கிட்டே இருக்காரு, உட்கார்ந்துக்கிட்டு டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்காரு, உட்கார்ந்துக்கிட்டே டிராவல் பண்ணி பண்ணி கால் வீங்கி போய் ஒரு 10 நாள் ரெஸ்ட் எடுத்தா அந்த கால் வீக்கம் குறையுங்கிற நிலைமையில இருந்தும் கூட தினம் கிடக்கிற அந்த ஓய்வு கூட அவருக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் அப்படிங்கிற நிலைமையில இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா சுத்துறாரு, நாடாளுமன்றம் நடந்தா அங்க போய் ஓடுறாரு, எல்லா இடத்துலையும் 12 மணிக்கு மேலேயும் தொண்டர்களை சந்திக்கக்கூடிய ஒரே தலைவராக அவர் இருக்காரு. அவரை போய் 12 மணிக்கு மேல 1 மணிக்கு மேல ஆட்டோவில் தனியா போறாரு, அங்க நான் பார்த்துக்குவேன்னு ஒரு பொறுக்கி புறம்போக்கு சொல்றான் அப்படின்னா இதை நம்ம எப்படி நம்ம உளவியல்ல அவர் மீது அவதூறத்தை பரப்பிடணும் அப்படிங்கிறதா இவங்களோட ஒரே நோக்கமா இருக்கு. நாம தெளிந்து செயல்படணும். நாம தெளிந்து செயல்பட்டு இந்த அசிங்கங்களை காரி துப்பி ஓரம் தள்ளிட்டு போனோம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த அந்த பேட்டியில அவன் பேசுறான், காடு வெட்டி குரு மீது மதிப்பு கூடுகிறது அப்படிங்கிறான். எந்த ஒரு பொறுக்கி பயலாவது அப்படி சொல்வானா? காடு, அதுவும் ஒரு ஒடுக்கப்பட்ட எந்த வச்சு அரசியல் பண்ண காடு வெட்டி குருவை முழுக்க முழுக்க எதற்காக பயன்படுத்தினார்களோ தலித் மக்களை ஒடுக்கி அடக்கி இவர்களை அடக்குவதின் மூலமாக மற்ற சமுதாயங்களை ஒன்றிணைக்கிறோன்னு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த காடு வெட்டி குருவை அந்த சமூக அடையாளமோடவே நான் பறையர் பேரவை, நான் உண்மையான பறையன், நான் செங்கல்பட்டு பறையங்கிற அந்த புறம்போக்கு இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து அந்த சாதி பேரை சொல்லிக்கிட்டு தன் சாதியை ஒடுக்கினவனையே பெருமையா நினைக்கிற மனநிலை என்ன மனநிலைடா பண்ணாட, என்ன மனநிலை அது? இவன் சுயநினைவோட இருந்தான்னா அப்படி பேச முடியுமா? வெறும் திருமாவளவன் எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில நீ காடு வெட்டி குருவை ஆதரிச்சிட முடியுமா? காடு வெட்டி குரு எதிர்த்தது திருமாவளவன் அப்படிங்கிற ஒற்றை நபரையா, இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பறையர் சமூகத்தை ஒடுக்கி மற்ற சமூகத்தை அல்லது வன்னியர் சமூகத்தை ஒன்றிணைக்கிற வேலையா காடுவெட்டி குரு பண்ணது, பாமக பண்ணது அப்படிங்கிறது புத்தி உள்ள கொஞ்சமேனும் அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். எவனாவது ஒருத்தன் பறையருங்கிற அடையாளத்தோட காடுவெட்டி குருவை ஆதரிக்க முடியுமா? ஜாதி வெறி உள்ளவன் மட்டும்தான் இன்னொரு ஜாதி வெறியனை ஆதரிப்பான். இவன் சுயசாதி பெருமை பேச வந்தவன், பறையர் சாதிக்குள்ள ஜாதி வெறியை பேச வந்த அயோக்கிய பயல். இவனை அந்த சமூகத்து இளைஞர்கள் ரொம்ப எச்சரிக்கையா அணுகணும் அப்படிங்கிறது தான். வெளி சமூகத்துகள்லாம் அவனை ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க, அவனை ஒரு பொருட்டா கூட மதிக்க மாட்டாங்க. அவன் என்னத்தான் போய் குட்டிக்காரனை அடிக்கலாம், தொடர்ச்சியா அழைக்காம கூட அங்க போய் நிக்கிறான்னா அவனோட மதிப்பீடை பார்த்துக்குங்க. போய் மேடையில ராமதாஸ் காரி துப்புனாலும் கூட அந்த மேடையில போய் உட்கார்ந்துட்டு வரான்னா அவனோட மதிப்பு பார்த்துங்க. என்ன அவன் திட்டமிடுறான் அப்படின்னா, ராமதாஸ் பாமக இவனை அங்கீகரிச்சா இவன் பெரிய தலைவரா உருவாகிட முடியும் அப்படிங்கிற அந்த நினப்புல சுத்திக்கிட்டு இருக்கான். அவங்க இவனை ஒரு ஆளுமையா கூட மதிக்கல, யாருமே இவனை கூப்பிடவே இல்லை. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இவனை அடிச்சிருக்காங்க பிடிச்சிருக்காங்கன்னு செய்தி வருது, அதுவும் எல்லா சேனலும் இவனை யூடியூபர்னு காரி துப்பிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அப்பவே அருள் என்ன சொல்றாப்ல, இந்த நம்ம சுசிலா மேடமால அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட அருள் என்ன சொல்றாப்புல, நாங்க அவரை கூப்பிடவே இல்லைங்க, சரி வந்துட்டாரு, இருந்தாலும் இந்த சம்பவம் வந்து ஏற்கத்தக்கதில்லை அப்படிங்கிறான். இந்த அவமானம் உனக்கு தேவையா? இந்த அவமானம் உனக்கு தேவையா அப்படிங்கிறோம். இப்படியான ஆட்களை நம்ம இனம் கண்டு எச்சரிக்கையோடு இருக்கணும். அவன் பின்னாடி ஒருத்தர் போய் நிற்கிறதும் கூட ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஆபத்தானது. தனிமைப்படுத்தி விடப்படணும் இந்த மாதிரியான ஆட்கள் அப்படிங்கிறத தான் நம்ம கேட்டுக்கிறோம். விசிகாவுக்கு முன்னாடியும் அண்ணன் திருமாவோட உழைப்புக்கு முன்னாடியும் தியாகத்திற்கு முன்னாடியும் இவன் இந்த மயிறு மூர்த்தியெல்லாம் ஒரு மயிரும் கிடையாது. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம். அந்த பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.